The round up பனிஷ்மெண்ட்டோட ரவுண்ட் அப் படத்தோட நாலாவது பார்ட்டு மா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ரெண்டு மூணாவது பார்ட் ரிலீஸ் ஆச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தென்கொரியாவோட சிறப்பு படையை சேர்ந்த முன்னாள் வீரர் வந்து சாங்ஜி. இவர் வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ்ல வந்து ஆன்லைன் சூதாட்டத்தை வந்து நடத்தி வர்றாரு. ஸோ இந்த நடத்தி வர்ற இந்த சூதாட்டத்துல இருந்து அதாவது தன்னிடமிருந்து தப்பிக்க வந்து முயன்ற வந்து வேலை பார்க்கிற வந்து ஜோவை வந்து கொடூரமா வந்து கொல்றாரு சாங்ஜி. ஜோ ஜோவின் வந்து பண மோசடி குறித்து வந்து விசாரிக்கிறதுக்காக மாசியோ வந்து நியமிக்கப்படுறாரு. நியமிக்கப்படுறப்ப ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இவர் இவர் அவரை துரத்துறக்கூடிய அந்த சேசிங் காட்சிகள் தான் இந்த படத்தோட வந்து கதையோட அவுட்லைனு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்துல வந்து தென் கொரியர்களுக்கு நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த படத்தோட திரைக்கதை வந்து அமைச்சிருக்காங்க. வந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து தென் கொரியால மட்டும் வந்து அறுநூத்தி எழுபது கோடி வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு. ஹைஜாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு. இந்த ஹைஜாக் திரைப்படங்கள் பொதுவா பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நடந்த உண்மை சம்பவங்களை வச்சு பின்னாடி படமா வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட ஹைஜாக் படங்கள் வந்து வேர்ல்டு வைட்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஹைஜாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தென்கொரியால ரிலீஸ் செய்யப்பட்ட படம். இது வந்து உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட படம். படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. சோக்சோ விமான நிலையத்துல இருந்து கிம்போன்ற இடத்துக்கு வந்து விமானம் வந்து புறப்பட தயாராகுது. இது வந்து என்னன்னா விமானிகள் வந்து டேயின் கியூசிக்ன்ற ரெண்டு பேர் வந்து பைலட்டா வந்து இருக்காங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா விமானம் புறப்படுற உடனே வந்து குண்டு வெடிக்க ஆரம்பிக்குது. அதாவது யாங்டேன்றவன் வந்து விமானத்தை வந்து கடத்த முற்படுகிறான். இந்த குண்டு வெடிச்சதுல வந்து விமான ப விமான பைலட்ல வந்து ஒரு ஆளுடைய வந்து கண்ணுல வந்து சேதாரம் ஆகுது. அவரால் வந்து வண்டி ஓட்ட முடியல. பைலட்ல வந்து கியூசிக்கு வந்து பார்வை இழக்கிறாரு. மீதி ஒரு பைலட்டை வச்சு எப்படி வந்து இந்த விமானம் வந்து ஹைஜாக்ல இருந்து தவிர்க்கப்படுது அப்படின்றது தான் கதை. இந்த படம் வந்து என்னன்னா தென்கொரியால வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன டைம் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. தென்கொரியால வந்து ஜூன் மாசம் ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு. இதுவரை வந்து நூத்தி மூணு கோடி வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு இந்த படம்.